maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன். இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம், எவ்வாறு நாம் எடுத்துக்கொள்வது, எந்தெந்த கிரகங்கள் அற்புதமாக இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நம்ம பாடம் கற்றுக்கணும், என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம். சாதாரணமாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் எப்படின்னா ரொம்ப விறுவிறுப்பாக வேகமாக வேலை செய்யக்கூடியவர்கள். ஏன்னா ராசிநாதன் புதன், அதனால கொஞ்சம் அறிவும் இருக்கு நிறையா. அதனாலே எப்போவுமே நீங்கள் பண் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, அறிவு. மைனஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா, அந்த ஒரு பவரை வந்து வெளியில் காமிக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நம்மளை விட நிறைய அறிவுள்ளவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களோட வாழ்க்கையில் வெற்றி கண்டிப்பாக இருக்குங்க. கரெக்டா? அதனால நீங்கள் எந்தெந்த மிதுன ராசி அன்பர்கள் அவங்க என்ன வேலையோ அதை கரெக்டாக பண்ணியிருந்தாங்களே அவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. சரி, இப்போ இந்த மாத ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் விரயஸ்தானம் பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானத்துல ஐந்து பனிரெண்டு குடைய அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி அமைக்கிறார். விரயாதிபதி விரயஸ்தானத்திலே ஆட்சி. கண்டிப்பா செலவு தாங்க, கண்டிப்பா செலவு தான் கனவாபிஷான் வரும். எதிர்பாராத வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் முன்னேற்றம், இடமாற்றம் கண்டிப்பாக அமையும். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இவாளுக்கெல்லாம் உண்டு. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில செலவு. சில பேருக்கு இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக நல்லா வரன் வந்து அமையும். என்ன, அதனாலே அவங்களுக்கு அந்த செலவெல்லாம் இருக்கு. ஏன்னா எடுக்கிற காரியங்கள்லாம் கொஞ்சம் செலவாக இருந்தால் ரொம்ப நல்லது, அதுவும் சுப செலவாக இருந்தால் ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, அதனால இந்த மருத்துவ செலவுகள் வராது. இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜென்மஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை கொடுக்க போறார். ஜென்மஸ்தானத்துல குரு இருக்கிறது சுமார், ஆனா சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப சூப்பர். ஏன்னா எப்பவுமே அப்படிதான், பகை கிரகங்கள் ரெண்டும் இருந்தாலும் சுப கிரகங்கள். அதனால நீங்க எதிர்பார்க்கிற சில காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்குங்க. எந்த ஒரு காரியத்தை செஞ்சோம் ஒரு திருப்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அடுத்தபடியா ஜென்மஸ்தானத்துல சகாயாதிபதி சூரிய பகவான். அவ கொஞ்சம் டென்ஷன் தான். ஜென்மராசியில இருந்தாலே மூன்றாம் இடத்த அதிபதி அப்படின்னா முயற்சிகள் மூலமாகவே ஒரு டென்ஷன். இதை பண்ணணும் அதை பண்ணணும். ஒன்றும் இல்லை, பஸ்ஸுக்கு போய் நின்னீங்கன்னா கூட பஸ் வராது, இல்லை பஸ் முன்னாடி கிளம்பி போயிடும், நீங்கள் போய் நிற்பீங்க, அதுவே டென்ஷன். உடனே ஒரு டென்ஷன் ஆகும், என்னடா இது அடுத்த பஸ் வரத்துக்கு பத்து நிமிஷம் ஆகும், இருபது நிமிஷம் ஆகுமே அப்படின்னு, அது ஒரு டென்ஷன். இல்லை உத்தியோகத்துக்கு போனோம் அப்படின்னு ஏதாவது ஒன்று. சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளாவது ஒரு நிம்மதியா இல்லை. ஏன் அப்படின்னா சூரியன் எப்பவுமே ஜென்மஸ்தானத்தில் இருந்தாலே சில குழப்பங்கள் இருக்கும். ஆனால் குருவோடு இருக்கிறதுனால நீங்கள் அந்த குழப்பங்கள் இருந்தாலும் அதை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஒரு சிவராஜ யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலே அந்த குழப்பம் இருந்தால் கூட கொஞ்சம் நிதானமாக உட்காந்து யோசிப்பீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தெளிவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அடுத்தபடியாக அதே ஸ்தானத்தில் ஜென்மஸ்தானத்தில் ஏழு பத்து கூடிய அதிபதி குரு பகவான். குரு பகவான் ஜென்மஸ்தானத்தில் வந்ததுலேருந்தே உங்களுக்கு ஏகப்பட்ட டென்ஷன். கரெக்டாக ஏகப்பட்ட டென்ஷன், இப்போ ஒன்றுமே முடியல, என்னடா சாமி சான் ஏறினா முழ சறுக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. குடும்பத்தில் கல்யாணம் ஆகலையே நினச்சிட்டு இருக்கீங்க, வருமா வரன் வராதா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஒரே டென்ஷன் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். ஏன்னா ஜீவனாதிபதி, அதுவும் களத்திராதிபதி, வாழ்க்கை துணை மூலம் கொஞ்சம் குழப்பம் இருக்குது. சாதாரணமாக மிதுன ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். ஏன்னா உபயராசி உபயலக்னம் அப்படின்னாலே கண்டிப்பாக வாழ்க்கை துணை ஏழாம் இடம் தான் மாரகஸ்தானம். அதனால கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அதனாலேயே உங்களுக்கு வாழ்க்கை துணை அப்படிங்கும்போது அனுசரித்து போகிறது தான் நல்லது. இருந்தாலும் குரு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை ஐந்தாம் இடத்தை பார்க்குறார், ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்குறார், ஒன்பதாம் பார்வை ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். குருவோட ஸ்தான பலம் இல்லை அப்படின்னாலும் குருவோட பார்வை பலம் பிரமாதமாக இருக்குது. அடுத்தபடியாக பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னா, அப்பா உங்களை விட்டு ரிலீஸ் ஆகி தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரனோட இடத்துக்கு வந்துடுறார் கடகராசிக்கு. ஸோ தனவரவு தாராளமாக வரும். இப்போ கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் வாங்கி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா சேமிச்சாதானே கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சேமிப்பு உயர்வதற்கு வழி உண்டாகும். அடுத்தபடியா இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியான புதன். புதன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா புதன் வந்து சூரியனோட தான் சேர்ந்துருக்கு. அப்போ ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒன்று ஒன்றா நீங்கள் வேலையெல்லாம் செய்வீங்க. என்ன அறிவு பூர்வமாக ஒவ்வொரு வேலையும் நீங்கள் அணுகிறதுனால உங்களுக்கு ஒரு வெற்றி கண்டிப்பாக இருக்குங்க. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த ராசிநாதன் சுகாதிபதி எப்படி வர்றாருன்னா ஜென்மராசிக்கு வர்றார். எப்படி? வக்ரகதியில் வர்றார். வக்ரகதினா பின்னாடி என்ன எப்போவுமே பாருங்க, ஒரு ஜாதகம் சுத்த ஜாதகம் அப்படின்னு நீங்களே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா சூரியன் எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அது நீங்கள் பிறந்த இதை வச்சே பார்த்துக்கலாம். அதாவது சித்திரை மாதம் அப்படின்னா மேஷம், வைகாசி மாதம் அப்படின்னா ரிஷபம், எப்படியே வச்சு பார்த்தீங்கன்னா சூரியன் எங்கே இருக்காரோ அதோட புதனும் சுக்கிரனும் சேர்ந்துருப்பாங்க, முக்கூட்டு கிரகங்கள். இல்லையா கொஞ்சம் தள்ளி அடுத்த கட்டம் இல்லைன்னா அதுக்கடுத்த கட்டம், அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் ரொம்ப போகாது. எப்போவுமே சூரியன் புதன் சுக்கிரன் இது மூணு பக்கத்தில் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அது சுத்த ஜாதகம். சரியா? அந்த வகையில் இந்த புத பகவானை அப்படியே இந்த சூரியன் வக்ரமா ஆக்குறார். அப்போ என்ன ஆகும், வக்ரகதியில் அவர் ஜென்மராசிக்கு வந்து சில நன்மைகளை உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா புதனும் குருவும் சேர போகிறாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு யோகங்கள் உண்டாக ஆரம்பிக்கும். சகாயஸ்தானத்தில் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் கேது.
அதாவது குஜகேது யோகம். குஜகேது அப்படின்னாலே எப்பவுமே கேதுவோட எந்த கிரகம் சேருதோ அந்த கிரகத்தோட வலிமையை அந்த கேது எடுத்துட்டுருவார். எடுத்துட்டு அந்த ஸ்தானத்தை அப்படியே அமைக்கிடுவார். அப்ப இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கும் போதே மூன்றாம் இடம் சகாயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், வீரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம். முயற்சிகளை முடக்குவார். பண்ணினா தானே நீ எழுந்து அந்த வேலைக்கு போனா தானே உனக்கு சம்பளம் வரும், சம்பளம் வந்தால் தானே நீ குடும்பத்தை நடத்துவ, எப்படி நடத்துவ பார்க்கலாம் அப்படின்னு பண்ணுவார். ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே உல்டாவா யோசிக்கணும், மாற்றி யோசி, அவ்வளோதான். எப்படின்னா இந்த முயற்சிகளை நம்ம விடக்கூடாது, எப்படி இருந்தாலும் கிள கிளம்பணும். சரியா? அப்ப பகைருண ரோகாதிபதி லாபாதிபதி செவ்வாய் வந்து கேதுவோட இருக்கிறது மூன்றாம் இடம் அப்படின்னாலும் முயற்சிகளை விடாம மேற்கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பா செவ்வாயோட அனுகிரகம் கேதுவின் மூலமாக கண்டிப்பா கிடைக்கும். சரியா? அடுத்தபடியா ஞானங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில ஒரு ஞானம், உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல இப்படி பண்ணினா வெற்றி அப்படிங்கிற மாதிரி. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியா இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். என்னன்னா மாச கடைசியில இருபத்தொன்பதாம் தேதி என்னன்னா இந்த செவ்வாய் கேதுவை விட்டு விலகி அப்படியே நேர எங்க வரார், சுகஸ்தானத்துக்கு வந்துடுறார். நாலாம் இடம், மூன்றாம் இடத்தை விட்டு விலகி நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். நாலாம் இடத்திற்கு வந்தார்னாலே, அதாவது இப்ப இந்த குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம் அப்படின்னா தான் செவ்வாய் தோஷம். சரியா? அப்ப இந்த நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் அற்புதமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தபடியா பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம் ராகு இருக்கிறது ரொம்ப விசேஷம். பரவாயில்லை, ஏன்னா ராகு பிரம்மாண்டத்தின் அதிபதி, யோகக்காரகன், கற்பனைக்காரகன். கற்பனையிலேயே வாழக்கூடிய ஒரு அம்சம் எல்லாருக்குமே உண்டு. எல்லாரையும் பாருங்க, இல்லைன்னு யாராவது சொன்னாங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பா நானும் நம்ப மாட்டேன், அவங்களே நம்ப மாட்டாங்க. முதல்ல சொல்றவங்களே நம்பிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா எல்லாருமே கற்பனையில தான் இருக்கும். என்ன அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு வர பெண் வந்து இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். அதேமாதிரி பெண்ணாக இருந்தால் நமக்கு வரக்கூடிய கணவர் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், டூ வீலர் இருக்கணும், ஃபோர் வீலர் இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், அப்படி இப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. கடைசியில் அவங்களுக்கு என்ன அமையிறது, ஒரு டூ வீலர் ஓட்டின்னு ஒருவர் இல்லை, கடைசியில் அதைத்தான் ஓகேன்னு பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அதுதாங்க ஜென்மம். அப்படியே நமக்கு பகவான் வந்து என்ன கொடுக்குறாரோ அதுதான் கண்டிப்பாக கிடைக்கும். அப் ஆனாலும் கற்பனையை விடாமல் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம நிற்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. அதாவது இது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது, ஆனால் அந்த கற்பனையில தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த ராகு பகவான் உங்களுக்கு அதீத கற்பனைகளை கொடுப்பார். ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியங்கள், அது பண்ணணும், இது பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், இதை தூக்கி அப்படி போட்டணும், தொழில் வியாபாரத்தில் இப்படி பண்ணினா நமக்கு நிறைய வெற்றி கிடைக்கும், அப்படி இப்படின்னு ராத்திரி உட்காந்து ரொம்ப யோசிப்பீங்க. ஏன்னா ரா எப்போவுமே இரவு வந்து ராகு, பகல் கேது. ராத்திரியில் அவ்வளோ சூப்பராக யோசிப்பீங்க. காலையில் எழுந்தோடனே அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, எடு ஓட்டம், வேலையை கவனி, ஊதியத்தை கவனி போ, அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு சில வேலைகளை முடிச்சு கொடுப்பார். அதனால தான் முயற்சிகளை எப்பவுமே விடாதீங்கிறேன். ஏன்னா குருவோட பார்வையும் அங்கே விழுது. ஸோ இரட்டிப்பு வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக ஜீவனஸ்தானம் பத்தாம் இடம் கர்மஸ்தானம். கர்மஸ்தானத்துக்கு எட்டு ஒன்பது கூட அதிபதி சனீஸ்வர பகவான் இருக்கார். அவர் மார்ச் மாசமே வந்துட்டார். திருக்கணித பஞ்சாங்கம் அப்படி மார்ச் இருபத்தொம்போது. ஸோ இந்த சனீஸ்வர பகவான் அஷ்டமாதிபதி, பாக்யாதிபதி, பாக்கியங்களையும் கொடுப்பார். அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு மிதுனராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு உண்டு. நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும், புரியுதா? ஏன்னா இதெல்லாம் நான் ஒரு ஆராய்ச்சி மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு எண்பது எண்பத்தஞ்சு அந்த மாதிரி ஒரு ரேஞ்ச் நிறைய பேருக்கு இருக்கும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதி சனீஸ்வர பகவான் போது இந்த கர்மாவை முடிச்சு காட்டுறதுக்கு அவங்க இருப்பாங்க. அப்போ இந்த கர்மா முடிக்கணும் அப்படின்னா நிறைய தான தர்மங்களை பண்ணணும். ஸோ தான தர்மங்களை நீங்கள் இப்போ பண்ணணும். அடுத்தது ஜீவனஸ்தானம் அப்படிங்கும்போது தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா கர்மா அப்படிங்கும்போது கர்மஸ்தானம், அதனால தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் கவனிக்கப்பட வேண்டும். அடுத்தபடியாக உங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. ஏன்னா உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும், தொழில் வியாபாரத்தையும் கொஞ்சம் வேகமாக வேலை செய்கிற மாதிரிலாம் இருக்கும். டயத்துக்கு சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணணும், சரியா? இல்லைன்னா முன்ன பின்ன ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் எடுத்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடைகிறார் அப்படிங்கும்போதே கொஞ்சம் பரவாயில்லை, கொஞ்சம் பரவாயில்லை. ஆனால் இந்த வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் தொழில் வியாபாரத்தில் கை வைப்பார், புரியுதா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பத்தாம் இடம் அப்படிங்கும்போது ஜீவனஸ்தானம், ஜீவனஸ்தானத்துல ஒரு பாவி இருக்கிறது நல்லதுதான், சனீஸ்வர பகவான் பாபர் தான். ஆனா என்ன அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைகிறார் அப்படிங்கும்போது அவருக்கு பலம் இல்லைங்கன்னு அர்த்தம். பலம் இல்லை அப்படிங்கும்போது நீங்க வேகமா வேலை செய்யணும். அவர் பலம் இல்லைன்னா நீங்க வேலை வேகமா வேலை செய்யணும். அவர் வேகமா வேலை செய்ய மாட்டார். ஏன்னா அவர் மந்தக்காரகன், மெதுவாக தான் எல்லா வேலைகளையும் செய்வார். ஆனா நீங்க கவனமா வேக வேக வேகமா வேலை செய்யணும். ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அடுத்தபடியா இந்த மாசம் முழுவதும் ஒரு என்ன ஸ்லோகம் சொன்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னா உங்களுக்கு இப்ப ராஜராஜேஸ்வரி தான் கை கொடுப்பா, புரியுதா? ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை நமக, ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை நமக. ராஜே ராஜராஜேஸ்வரி அம்மன் தான் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ண போறாங்க. சென்னையில இருக்கிறவங்க நங்கநல்லூர்ல ராஜராஜேஸ்வரி கோயில் இருக்கு, சாலிகிராமத்துல இருக்கு, நிறைய இடத்துல இருக்கு. ராஜராஜேஸ்வரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. இல்லை அந்தந்த ஊர்ல கண்டிப்பா ராஜராஜேஸ்வரி கோயில் இருக்கும், போயிட்டு வாங்கோ. இல்லையா மனதார தியானம் பண்ணுங்கோ. இந்த நான் சொன்ன ஸ்லோகத்தை சொல்லுங்க போறோம். ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை நமக. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மாதம். சரி, பரிகாரமாக வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து ராசிநாதன் புதன், புதனுக்கு தேவதை பெருமாள். அதனால பெருமாளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. சுக்கிர பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இருபத்தாறாம் தேதி தான் உங்கள் ஜென்மராசிக்கு வர்றார். அப்போ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள் அங்கேயே இருக்கார். அங்கே இருக்கார் அப்படிங்கும்போதே கொஞ்சம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி தாயார், அதனால பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நவகிரகங்களில் உள்ள குரு பகவானிற்கு நேராக போங்க. நவகிரகங்கள் போயிட்டு எல்லா சுவாமியும் தரிசனம் பண்ணிட்டு தான், எப்போ எப்போவுமே நவகிரகம் கடைசியில் தான் போகணும், சரியா? நேராக போயிட்டு நவகிரகங்களை பார்த்துட்டு என்ன குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்கோ முடிஞ்சா, இல்லையா குரு பகவான் காயத்ரி சொல்லுங்க. ஓம் ரிஷபத்வஜா வித்மகே குருணிகஸ்தாய் திமிகி தன்னோ ப்ரகஸ்பதி பிரச்சோதயாத் இருபத்தேழு தடவை சொல்லிட்டு நெய் தீபம் போட்டு வாங்கோ, சரியா? அடுத்தபடியா அதே நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவான், ஆயுள்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் ஏழு தீபம் ஏற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் சொல்லிட்டு ஒரு இருபத்தேழு தடவை சொல்லிட்டு ஏழு தீபம் போட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் இருக்கிற கவலைகள் கிளேசங்கள் கண்டிப்பாக குறையும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அற்புதமான ஏற்றம் கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இந்த ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.